விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஆதி காலத்தில் கல்லறைகள் என்பது வெறுமனே மனிதர்கள் இறந்த பின்னர் அவர்களை புதைத்து வைக்கும் இடம் மாத்திரமன்றி அந்தந்த காலத்தின் அடையாளங்களையும் இந்த கல்லறைகள் தாங்கி நின்றன. தற்காலத்தில் அதிகமாக மனிதர்களோடு அவர்களுடைய பொருட்களை புதைக்கும் வழக்கம் காணப்படுவதில்லை. ஆனால் ஆதி காலத்தில் வாழ்ந்த மக்கள், அதிலும் உலகின் பெரும்பாலான பகுதிகளில் மனிதர்களோடு அவர்களுக்கு தேவையான அவர்கள் பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் புதைக்கும் வழக்கம் காணப்பட்டது. இது பின்னர் வரும் சந்ததியினருக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறையை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒன்றாக காணப்பட்டது. பெரும்பாலான நாகரிகங்கள் எவ்வாறு இருந்தன என்பதை இந்த கல்லறைகளே அதிகம் வெளிப்படுத்தி வருகின்றன. இவ்வாறான பின்னணியில் அண்மையில் இத்தாலியில் ஒரு கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த நகரத்தின் வாழ்வியலை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. செர்பரஸின் கல்லறை என்று அழைக்கப்படும் அதில் பண்டைய கிரேக்க புராணங்களினுடைய மூன்று தலை நாயான செர்பரஸ் சுவரோவியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தரையில் புதைந்திருக்கின்ற இந்த அறை நேபிள்ஸின் புறநகர் பகுதியான ஜியோக்லியானோவில் கண்டுபிடிக்கப்பட்டது. தொல்லியல் துறையினர் ஒரு வயலில் ஆய்வு செய்த போதே இந்த விடயத்தை கண்டுபிடித்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த நாட்டின் அறிக்கையின்படி தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஏற்கனவே இந்த பகுதியில் ஏராளமான புதைக்கப்பட்ட இடங்களை கண்டறிந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த கல்லறையினுடைய மேற்கூரை மற்றும் சுவர்களில் பல சுவர் ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது பாதாள உலகத்தினுடைய வாயில்களை காத்ததாக கிரேக்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்ற செர்பரஸ் என்ற மூன்று தலை நாயின் சுவரோவியம். இதன் காரணமாகவே இது செர்பரஸின் கல்லறை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நாயினுடைய சுவரோவியம் தவிர கிரேக்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படுகின்ற ஹெர்குலிஸ் எனும் இறைவனது உருவமும் காணப்படுகின்றது. மனிதனின் தலை, குதிரையின் முன் கால்கள் மற்றும் மீனின் வால் ஆகியவற்றை கொண்ட ஒரு வகை கடல் கடவுள் ஓவியங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பண்டைய ரோமானிய கட்டுமான நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்ட சுவரை கண்டுபிடித்த போது இந்த புதைகுழியை கண்டுபிடித்தனர். அகழ்வாராய்ச்சியின் போதுதான் இந்த கல்லறை, அதில் உள்ள ஓவியங்கள் எல்லாமே தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன.